இப்படிப்பட்ட ராஜாவிடத்துல கொடுக்காதே, வாங்காதே. பும்ஸ்சலி, ஒரு வியபிச்சாரியான பெண்ணினிடத்துல வியாபாரம் பண்ணாதே. ராஜபிருத்தியா, அரசாங்க தொழில் பார்க்கிறவனிடத்துல வச்சுக்க வச்சுக்காதேன்னு விட்டார். அது எங்க போய் முடியும்னே நமக்கு தெரியாது. ஒருத்தன் அரசாங்கத்துல வேலை பார்க்கறான்னா கும்பிட்டு விட்டு வந்துரு, அவர்கிட்ட கொடுக்கலும் வச்சுக்காதே, வாங்கிக்கலும் வச்சுக்காதே. புத்திரஹ ராஜபிருத்தியா, புத்திரஹ பிள்ளை கிட்ட கொடுக்கல் வாங்கல் கூடாது. பராத்தா அண்ணன் தம்பிகிட்ட கொடுக்கல் வாங்கல் கூடாது. விதவா பாலபுத்திரா, ஒரு விதவை பெண் சிறு குழந்தைய வச்சுருக்கிறவள்கிட்ட கொடுக்கல் வாங்கல் கூடாது. சேனாஜீவி, சேனையில வேலை பார்த்து சிப்பாயா இருக்காரோ இல்லையோ அவர்கிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதே. உத்ருத பூதிரேவ, நிறைய சொத்துடையவரா பதவியுடையவரா இருந்துட்டு இப்ப இழந்திருக்காரோ இல்லையோ அவரிடத்துல கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளாது. இது ஒன்னொன்னு நாம நிதானமா யோசித்தா தான் ஏன் சொல்றாருங்கிறது தெரியும். அதை நாம பார்க்கணும்னா இன்னும் 70 நாள் வேணும். இவர் ஒன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னு மட்டும்தான் இப்ப பார்த்திருக்கோம். ஏன் சொல்லியிருக்காருங்கிறத நீங்க உட்கார்ந்து யோசிக்கணும். சிலது மட்டும் ஏங்கிறது முடிஞ்ச அளவு சொல்லியிருக்கேன், ஆனா இன்னும் பலதுக்கு சொல்றதுக்கு இங்க அவகாசம் இல்லை. நிதானமா உட்கார்ந்து ஏன் அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னு யோசித்தா இந்த ஒன்னொன்னையும் எத்தனை கெட்டது வரும்னு புரிஞ்சு விடலாம். இன்னன்னார்கிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுட்டோம்னா இதனால எத்தனை ஆபத்து நமக்கு வருங்கிறது அப்போது தோற்றும். குணாதச ஸ்நானசீலம் பஜந்தே, நித்தியம் ஒழுங்கா ஸ்நானம் பண்றவனுக்கு இந்த 10 பெருமை வருமா? இதையானு தெரிஞ்சுப்போம், மற்ற எதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, நித்தியப்படி நீராடுபவனுக்கு இந்த 10 நல்லது கிடைக்கும். இதை விதுரர் சொல்லச்சேவே பக்கத்துல வெளியில கண்ணன் நின்று இருந்தான் போல் இருக்கு. நான் குளிக்க வரமாட்டேன்னு எவ்வளவு படுத்திருக்கேன், இதுக்கு பெரியாழ்வார் 10 பாட்டே பாடினார். விதுரரே, நீர் என்ன நினைச்சுன்னு பேசாதியும், நீர் ஊர்க்காரர்களுக்கு உபதேசம் பண்ணிக்கும், ஏன்னா நமக்கு குளிக்கிறதே ஆகாது. விஷ்ணு கோவில்னாலே அபிஷேகம் முக்கியம் இல்லை, அலங்காரம் ரொம்ப முக்கியம். சிவன் கோவில்னாலே அபிஷேகம் முக்கியம். அபிஷேக பிரிய சிவஹ, அலங்கார பிரியோ விஷ்ணு. விஷ்ணுன்னா அலங்காரத்துல தான் அவருக்கு பிரீத்தி, சிவன்னா அபிஷேகத்துல பிரீத்தி. அர்ச்சகர் பண்ணுவரோ மாட்டாரோன்னுட்டு கங்கையை தலையிலே வச்சுட்டார். எப்பவுமே குளிச்சுட்டே இருக்கலாம் இல்லையோ, ஏன்னா இவர் ஒழுங்கா பண்ணாத போயிட்டாருன்னா நமக்கு அபிஷேகம் பட போறதேன்னுட்டு அவர் கங்கையாதரனாகவே கங்கையே தலையில வச்சுருக்கார். நீங்க விஷ்ணு கோவில்ல பார்த்தீங்கன்னாலும் அப்படித்தான், பிரசாதத்துக்கும் வஸ்திரத்துக்கும் அலங்காரத்துக்கும் புஷ்பத்துக்கும் உற்சவம் புறப்பாட்டுக்கு இருக்கிற பட்டாட்டோப்பம் இருக்கே, இனிமே மிச்சமில்ல அத்தனையும் பண்ணுவார்கள். அவ்வளவு தூரம் அபிஷேகத்துக்கெல்லாம் அவ வச்சுக்கவே மாட்டா. அது உள்ளுக்குள்ள திரைக்குள்ள ஆயிடுத்துன்னு விடுவா. அதை நமக்கு ரொம்ப தூரம் காட்டவே மாட்டார்கள். ஆனா உள்ளுக்குள்ள அது நடந்துரும். அலங்காரம் மட்டும் ஓஹோன்னு நடக்கும், ரொம்ப நன்னா புறப்பாடு நடக்கும். இது விஷ்ணு அப்படி இருந்தாரோ இல்லையோ, வைஷ்ணவர்களும் அப்படித்தான். எதுக்கு சொல்றேன்னா அவளுக்கும் ரொம்ப குளிக்கிறதுல ஆசையே இல்லை. இந்த கரகரையா போட்டு வேட்டி கட்டிண்டு நன்னா 12 திருமண் காப்பு சாத்திண்டு பல பலான்னு சிக்கையோட வந்துருவா. வந்துட்டா ஆச்சு, அவர்கள் காரியம் அவ முடிஞ்சு போச்சுன்னா. இது கோவில்லையே பார்த்தீங்கன்னா கைங்கரிய ராத்திரி முழுக்க நடக்கும். மறுநாள் கார்த்தால தீர்த்தமாடாத கூட கைங்கரியத்துக்கு வந்துருவா. ஆனா இந்த நெத்தி அழிஞ்சாப்புல இருக்கும் இல்லையோ, இதுக்கு ஒரு வழி உண்டு. நெத்தி கட்டுன்னு இருக்குமே, இது கொஞ்சம் அழிஞ்சாப்புல இருந்தா நன்னா இருக்காது. ஒருவேளை ஒரு குளிக்கலையோன்னு நினைச்சுப்பா. கொஞ்சம் தண்ணீரை தொட்டு இப்படி ஒத்தினீள்னு வச்சுங்கோ, நான் யாருக்கும் இப்ப சொல்லிக் கொடுக்கல, என்ன பண்ணுங்கிறதுக்காக சொல்லவே வரல. கொஞ்சம் தண்ணீரை தொட்டி இந்த இடத்துல ஒத்தினுட்டோம்னால் அது புதுசா திருமண் காப்பு சாத்தின்ற காப்புல இருக்கும். அலங்காரத்துல விஷ்ணுவுக்கு பிரீத்தி, அபிஷேகத்துல சிவனுக்கு பிரீத்தி. நீராட்டம்னு 10 பாசுரம் பெரியாழ்வார் பாடினார். வெண்ணெய் அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். எண்ண குளிப்படங்கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்து நன்னலறிய பிரானே நாரணா நீராடவாராய். நீராடுவதற்காகவா கார்மலி மேனி நிறத்து கண்ணபிரான உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய வாற்றை பார்பலி தோள் புருவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினை யாது மிரரே. கண்ணன் குளிக்க வரமாட்டேன் அடம்பிடித்து ஓடுகிறான். யசோதை கெஞ்சி அவனை குளிக்க வர கூப்பிடுறாள். இந்த 10 பாசுரத்தை யார் சொன்னாலும் அவர்களுக்கு தீவினை அண்டாது என்று பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். கண்ணனோ வரமாட்டேன்னு ஓடுறார். அவர் அதுக்கு காரணம் வேற சொல்றார். நான் குளிச்சுட்டு வர்றதை விட குளிக்காட்டா நன்னா இருக்குன்னு ஒத்துக்கிறீரான்னார். அது எப்படி குளிச்சாத்தானே நன்னா இருக்கும்னா, நான் கருப்பு புழுதியெல்லாம் அலைஞ்சுட்டு அந்த புழுதியெல்லாம் என் உடம்புல ஒட்டிண்டு கருப்பு உடம்புல தங்கப்பொடி அப்படியே தூவினாப்புல இருக்கான். இது எவ்வளவு அழகா இருக்கு பத்தீரா யசோதையே, நான் குளிக்காத இப்ப குளிக்காத வந்திருக்கிறது இன்னும் நன்னா இருக்கேன்னா. யசோதை ஒரு தடவை பார்த்தா புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிது முகப்பன், ரொம்ப நன்னாத்தான் இருக்கு. நீ புழுதி அலைஞ்சின்னு வந்தது இன்னும் நன்னாத்தான் இருக்கு. தன்னந்தாமரை கண்ணனே கண்ணா தவழ்ந்தெழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணில் செம்பொடி ஆடி வந்து எந்தன் மார்பில் மண்ணிட பெற்றினேல் அந்தோ வண்ணச் செஞ்சிறு கைவிரல் அனைத்தும் வாரிவாய்க்கொண்ட அடிசிலின் மிச்சல் உண்ணப் பெற்றிலேன் ஓ குடுவினையேன் என்னையன் செய்ய பெற்றதன்மோயே. தெய்வ தேவகி புலம்புகிறாள். யசோதை பெற்ற பாக்கியத்தை நான் பெறாது போயிட்டேன், நீ சாப்பிட பிடிச்சே வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிண்டு ஊர்ல எல்லாம் போய் புழுதி அலைஞ்சுட்டு உடம்பு முழுக்க அதை ஒத்திண்டு அவ புது பட்டுப்பட உடுத்திருந்தா கூட அந்த அழுக்கோட போய் அவளை கட்டிப்பியாமே. அப்ப உன் உடம்பு அழுக்கத்தனி அவ பட்டுப்புடவைய வீணாக்குமாமே. அதை கண்டு ரொம்ப சந்தோஷிப்பலாமே யசோதை. அந்த பாக்கியத்தை நான் இழந்து போனேன். நான் ஒரு தாயா, தாயரில் கடையாயின தாயே என்று தேவகி புலம்புகிறாள். 10 வருஷம் கழிச்சு மதுரை கண்ணன் திரும்பி போனாரோ இல்லையோ, அப்ப சிறையில போய் தேவகியை பாக்கறச்சே இதெல்லாம் தெய்வநங்கை யசோதை பெற்றாள், நான் பெறாமல் இழந்து போனேன். அதனால கண்ணன்னாலே புழுதி அலைந்தா நன்னா இருக்கும், அவர் குளிக்காட்டா நன்னா இருக்கும். ஆனா அவர் குளிக்காத பார்த்தெல்லாம் நாம இருக்கக்கூடாது, நாம நித்தியம் குளிக்க வேண்டும். இடைச்சிகள் எல்லாரும் கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் உடம்பிருக்க தலை குளிப்பர்கள், தலையிருக்க உடம்பு குளிப்பர்கள். அப்படின்னா
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.